அனைவருக்கும் வணக்கம். அஹ் மாட்டுப் பொங்கல் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து அந்த உழவர்கள் வந்து உழவு தொழிலுக்கும் அந்த உழவுக்கு காரணமாக இருந்த தன் அந்த கால்நடைகளுக்கும் உழவுக்கு பயன்பட்ட ஏர், கலப்பை போன்ற அந்த உழவுக்கு பயன்பட்ட சாதனங்களையும் வந்து சுத்தப்படுத்தி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதற்கும் ஒரு மரியாதை செலுத்தி கால்நடைகளை தங்கள் குழந்தைகள் போல் வளர்த்திருப்பார்கள். அந்த கால்நடைகளுக்கு அஹ், வர்ணம் பூசி புதிதாக சங்கு, மணி, புது கயிறு எல்லாமே மாற்றி தங்களுடைய வயலில் விளைந்த பச்சரிசியை புது பானையில் இட்டு அந்த கால்நடைகளுக்கு கரும்பு, வெல்லம், ஆஹ், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை வந்து ஊட்டி மகிழ்வார்கள். தங்களுடைய குடும்பத்துடன் வந்து அந்த பொங்கலை கொண்டாடுவாங்க. அந்த வயலில் வேலை செஞ்சவங்க, உற்றார் உறவினர், அண்டை அயலார் எல்லாருக்குமே வந்து அன்னைக்கு வந்து உணவு சமைச்சு விருந்தோம்பல். அந்த மாட்டுப் பொங்கலில் பார்த்தீங்கன்னா இயற்கையை நேசிக்கும் பண்பு, கால்நடைகளை நேசிக்கும் பண்பு, விருந்தோம்பல் பண்பு, தமிழருடைய பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே அடங்கியிருக்கு. ஸோ அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.